நம்ம தமிழ் Thalaivas team இந்த ப்ரோ கபடி சீசன் 12க்கான ஆப்ஷனில் ஒட்டு மொத்தமாக 5 பிளேயர்ஸ் எடுத்திருந்தாங்க. ஆல்ரெடி தமிழ் Thalaivas team retain பண்ண பிளேயர்ஸ் அண்ட் NYP மூலமாக சைன் பண்ண பிளேயர்ஸே ஒரு 14 பிளேயர்ஸ் இருந்திருந்தாங்க. அந்த 14 பிளேயர்ஸ் கூட சேர்த்து இந்த 15 பேரை சேர்த்தோன்னா நம்ம தமிழ் Thalaivas டீமோட ஸ்கோரில் இப்போ ஒட்டு மொத்தமாக 19 பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்த 19 பிளேயர்ஸுமே தரமான பிளேயர்ஸ் தான். ஆனால் இதிலிருந்து நம்மளால் ஸ்டார்டிங் 7ல் வெறும் 7 பிளேயர்ஸை மட்டும்தான் ப்ளே பண்ண வைக்க முடியும். தமிழ் Thalaivas team எந்த 7 பிளேயரை ப்ளே பண்ண வைப்பாங்க? அதுலேயும் குறிப்பாக ரைடிங்கில் எக்கச்சக்கமான கன்ஃபியூஷன் இருக்குது. பவன் ஷெராவத் இருக்கார், அர்ஜுன் தேஷ்வால் இருக்கார், நரேந்தர் கண்டோலா இருக்கார், மோயின் ஷஃபாகி இருக்கார், ஹிமான்ஷு யாதவ் இருக்கார். அது போக நம்ம விஷால் சகலும் இங்கே போட்டிக்கு இருக்கார். அண்ட் நம்ம NYPயில் நம்ம அபிராஜ் பவார் அப்படிங்கிற ஒரு பிளேயர் எடுத்திருந்தோம். இவருமே கலக்கலனா பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ரைடிங்கில் 3 பிளேயர் தான் இறக்க முடியும். பட் போட்டிக்கு 7 பிளேயர்ஸ் இருக்காங்க. ஸோ இந்த எல்லா கேள்விக்கான பதிலையுமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ் Thalaivas team எந்த 7 பிளேயர்ஸ் இறக்குவாங்க அண்ட் யாரை பேக்கப்பாக சப்ஸ்டிடியூஷனுக்கு அடிக்கடி எடுத்துகிட்டு வர வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, நம்ம தமிழ் Thalaivas டீமோட ஸ்குவாடில் இப்போ ஒட்டு மொத்தமாக 19 பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்த 19 பிளேயர்ஸில் 10 பிளேயர்ஸ் நம்மக்கிட்ட ரைடர்ஸாகவே இருக்காங்க. அதாவது நான் ஆல்ரவுண்டர்ஸையுமே சேர்த்து சொல்கிறேன். ஸோ அந்த 10 பேரில் நம்ம டீம் பிளேயிங் லெவலில் வெறும் 3 பிளேயர்ஸை மட்டும்தான் ப்ளே பண்ண வைக்கணும். நான் முன்னாடி சொன்ன அந்த 7 பிளேயர்ஸ்லேருந்து யாராவது 3 பிளேயர்ஸ் தான் ப்ளே பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை தவிர இருக்கிற நம்ம ரோஹித் பெனிவால், யோகேஷ் யாதவ் அண்ட் நம்ம சுரேஷ் ஜாதவ் மாதிரியான பிளேயர்ஸ்லாம் மேக்ஸிமம் பெஞ்சில் தான் உட்காந்தாகணும். அவங்களுக்கு எப்படி ஆரம்பத்தில் சான்ஸ் கிடைக்காது அப்படிங்கிறத ஒரு உண்மை. இவங்க மட்டும் இல்லாமல் போன சீசனுமே தமிழ் Thalaivas team NYP சைனிங்கில் தீரஜ் அப்படிங்கிற ஒரு பிளேயர் எடுத்திருந்தாங்க. மேபி அவரையும் அப்பப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம் தமிழ் Thalaivas team. அவருமே நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பார். But maximum Dheeraj and Abhiraj Pawar இந்த 2 பிளேயருக்குமே பெருசாக சான்ஸ் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு வேளை இன்ஜுரியோ இல்லை ரொம்ப பிளேயர்ஸ் சொதப்பினா மட்டும்தான் அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்க சான்சஸ் இருக்குது. நம்ம எதிர்பார்த்த மாதிரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா இவங்களும் பெஞ்சில் தான் உட்காந்தாகணும். இப்போதைக்கு நம்ம தமிழ் Thalaivas டீமோட கோச்சஸ் அண்ட் CEO சொல்கிறத வச்சு பார்க்குறப்ப கண்டிப்பாக அர்ஜுன் தேஷ்வால், பவன் ஷெராவத் அண்ட் நரேந்தர் கொண்டோலா இந்த 3 பிளேயருமே ஸ்டார்டிங் 7ல் இருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்குது. கண்டிப்பாக முதல் போட்டியில் இந்த 3 பிளேயருமே ப்ளே பண்ணுவாங்க. அதுக்கு அவங்களுக்கு எதுவும் இன்ஜுரி வரக்கூடாது. அண்ட் இந்த 3 பிளேயர்ஸுமே ஃபுல் ஃபிட்னஸில் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் கண்டிப்பாக இந்த 3 பிளேயர்ஸுமே ஸ்டார்டிங் 7ல் இருப்பாங்க. இதில் பவன் ஷெராவத் அண்ட் அர்ஜுன் தேஷ்வால் இந்த 2 பிளேயர்ஸுமே ரைட் ரைடர்ஸ் அண்ட் நம்ம நரேந்தர் கண்டோலா ஒரு லெஃப்ட் ரைடர். ஸோ காம்பினேஷனுமே பக்காவாக இருக்குது. 3 பிளேயருமே உள்ளே இருப்பாங்க. பட் எங்கே கிடைக்கும்னா அந்த 3 பிளேயர்ஸுமே பிரைமரி ரைடராக ப்ளே பண்ணவங்க. அர்ஜுன் தேஷ்வாலாக இருக்கட்டும் சரி, பவன் ஷெராவத்தாக இருக்கட்டும் சரி, அண்ட் நரேந்தர் கொண்டோலாவாக இருக்கட்டும் சரி, இந்த 3 பிளேயருமே மெயின் ரைடராக ப்ளே பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க தான் அதிகமான ரைடு எடுத்திருக்காங்க வெவ்வேறு டீமுக்கு. ஸோ இப்படி இருக்கிறப்ப இந்த 3 மெயின் ரைடருமே தூக்கிட்டு வந்து ஒரே டீமுக்கு ப்ளே பண்ண வைக்கிறப்ப மேபி அங்கே ஏதாவது ஈகோ ப்ராப்ளம், அப்படி இல்லைன்னா எந்த சமயத்தில் யாரை ரைடுக்கு அனுப்புறது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். ஸோ இதெல்லாம் மேனேஜ் பண்ணி கண்டிப்பாக இவங்களை சரியாக எடுத்துகிட்டு போக வேண்டியது கோச்சோட கடமை தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோலை பிரித்து பிரித்து கொடுக்கணும். ஃபஸ்ட் ஹாஃபில் நரேந்தர் கண்டோலா ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணுவார். ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் நரேந்தர் கண்டோலாக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அவர் அதிகமான ரைடுக்கு அனுப்பணும். அண்ட் அதே மாதிரி அர்ஜுன் தேஷ்வாலையுமே அந்த சமயத்தில் அனுப்பலாம். அண்ட் அதே மாதிரி முக்கியமான சமயம் டூ ஆர் டை ரைடு, ஒரு 5 டிஃபெண்டர் இருக்கிறப்ப இந்த மாதிரியான சமயத்தில் பவன் நல்லாவே ப்ளே பண்ணுவார்.
ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பவன் ஷெராவத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து அனுப்பணும். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரோலை பிரித்து பிரித்து அவங்க கொடுப்பாங்க. அது அவங்க பிளான் பண்ணுற மாதிரி கரெக்டாக பக்காவாக போனால் பிரச்சனை இல்லை. பட் இவங்களுக்குள்ள ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ் வரதாங்க செய்யும். ஏன்னா 3 பிளேயருமே பிரைமரி ரைடராக ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்ப இதில் யார் தேர்ட் சாய்ஸ் ரைடராக போவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அண்ட் இதனாலேயே ஒருத்தரோட பர்ஃபார்மன்ஸ் அஃபெக்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. பட் இதெல்லாம் ஒன்றும் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்காது. அதெல்லாம் ஒழுங்காக மேனேஜ் பண்ணி அவங்க வந்துடுவாங்க. ஸோ இந்த 3 ரைடர்ஸுமே மெயின் ரைடர்ஸாக இருப்பாங்க. ஒருவேளை நம்ம பவன் ஷெராவத் இல்லை நம்ம அர்ஜுன் தேஷ்வால் இந்த 2 பிளேயர்ஸில் யாரோ ஒருத்தர் ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப ஸ்லோவாக இருக்காங்க, சொதப்பிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தமிழ் Thalaivas டீம் நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு பேக்கப்பாக ஒரு ரைட் ரைடராக இருக்கிற விஷால் சகலை உள்ள எடுத்துகிட்டு வருவாங்க. அண்ட் அதே சமயம் நரேந்தர் ரொம்ப மோசமாக ப்ளே பண்ணிட்டு இருக்காரு, அவர் பெருசாக பாயிண்டே எடுக்க மாட்டேங்கிறாரு, ரொம்ப ஸ்லோவாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்கன்னா அவருக்கு பதிலாக கண்டிப்பாக நம்ம மொயின் ஷஃபாகி அப்படி இல்லைன்னா ஹிமான்ஷு யாதவ் இந்த 2 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் உள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ டீம் ஓரளவுக்கு பக்காவாக பேலன்ஸ்டாக இருக்குது. அண்ட் அப்படியே இப்போ நம்ம டிஃபெண்டர்ஸ் பக்கம் வந்தோம்னா எங்கள் கவர் பொசிஷன் தான் இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. கார்னரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. கண்டிப்பாக சாகராத்தி அண்ட் நிதேஷ்குமார் இந்த 2 பிளேயர்ஸும் தான் ஃபுல் மேட்சஸும் ப்ளே பண்ண போகிறாங்க. மேபி இந்த 2 பேர்த்தில் யாருக்காவது இன்ஜுரி வந்தாலுமே பிரச்சனை கிடையாது. அதுக்கு பேக்கப்பும் நம்மக்கிட்ட பக்காவாக இருக்குது. நிதேஷ்குமாருக்கு பேக்கப்பை மோஹித் எடுத்து வச்சிருக்காங்க. இவர் இதுக்கு முன்னக்கூட்டி யூமும்பா டீமுக்கு நல்லா பண்ணியிருக்காரு அண்ட் ஹரியானாக்கு நல்லா பண்ணியிருக்காரு. லாஸ்ட் சீசன் புனேரி பல்டன் டீமுக்குமே நல்லா பண்ணியிருக்காரு. மெயின் பிளேயராக கிடையாது, ஒரு பேக்கப் பிளேயராக உள்ள வந்து மாஸ் பண்ணிட்டு போயிருக்காரு. ஸோ ஒரு தரமான பேக்கப்பை நிதேஷ்குமாருக்கு எடுத்து வச்சிருக்காங்க. அண்ட் சாகராத்திக்குமே நம்ம ஈரானியன் பிளேயரை ஒரு பேக்கப்பாக தூக்கிட்டு வந்திருக்கோம். அலி ரேசா கலீலி அப்படிங்கிற ஒரு பிளேயர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இவருமே ரொம்ப நல்ல பிளேயர். அண்டர் 19 ஈரான் டீமுக்காக ரொம்பவே நல்லா பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காரு. இந்த ஆப்ஷன்லேயுமே நிறையவே டீம் இவரை போட்டி போட்டு தூக்குறதுக்கு பார்த்தாங்க. பட் ஃபைனலி தமிழ் Thalaivas டீம் 30 லட்சம் கொடுத்து இவர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இவருமே ரொம்ப நல்ல பிளேயர். கண்டிப்பாக பஸ்தாமி என்ன பண்ணாரோ அதே அளவுக்கு இவரெல்லாம் பண்ண முடியும். ஸோ கார்னர்ஸுக்கு பக்காவாக இருக்குது, எங்கள் பேக்கப்பும் பக்காவாக இருக்குது. ஸோ இன்ஜுரி ஆனாலுமே பிரச்சனை கிடையாது. மேக்ஸிமம் இன்ஜுரி ஆகக்கூடாது, அதுதான் நமக்கு நல்லது. ஓகே, இப்போ நம்ம அப்படியே கவர் பொசிஷன் பக்கம் வரலாம். கவர் பொசிஷனை நினச்சி தான் நிறைய பேர் பயந்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே தான் தமிழ் Thalaivas டீமுக்கு வீக்னஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இங்கே சின்ன பிரச்சனை இருக்க தான் செய்யுது. பட் இது நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனையால் ஆக போகிறது கிடையாது. இதுக்கு முன்னாடி தமிழ் Thalaivas டீமோட சீசன்ஸ் எடுத்து பார்த்தோன்னா எல்லா சீசனுமே இந்த கவர் பொசிஷனில் ஒரு பிரச்சனை இருக்க தான் செஞ்சுது. ஈவன் நம்ம ப்ரோ கபடி சீசன் 9ல் கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணியிருந்தோம். பட் அந்த சீசனோட ஆரம்பத்துலேயும் இவங்க ரொம்பவே மோசமாக தான் ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க அபிஷேக் அண்ட் மோஹித். அதுக்கப்புறம் தான் டீம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண பெர்ஃபார்ம் பண்ண இவங்களும் ஓரளவுக்கு டீசெண்டாக பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ எல்லா சீசனுமே நமக்கு கவரில் ஒரு பிரச்சனை இருக்க தான் செஞ்சுது. அதுலேயும் நம்ம அபிஷேக்லாம் ஒரு பாயிண்ட் எடுத்தால் 5 பாயிண்ட் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணி ஆப்போசிட் டீமுக்கு விட்டு கொடுப்பாரு. அப்படி இருந்தும் தமிழ் Thalaivas டீமோட டிஃபென்ஸ் டாப் 2ல் இருந்தது. அதுக்கு காரணம் தமிழ் Thalaivas டீமோட கவர் பொசிஷன் மோசமாக ப்ளே பண்ணாலும் கார்னர் பொசிஷன் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ கவர் பொசிஷனில் எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக இப்போ சஞ்சீவ் பல்யான் சாருக்கும் அந்த பிரச்சனை தெரிஞ்சிருக்கும். இவங்க அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுறது தான் பிரச்சனை, பாயிண்ட்டை விட்டு கொடுக்குறது தான் பிரச்சனை அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் ரோனக் அண்ட் ஆஷிஷை கண்ட்ரோல் பண்ணி ப்ளே பண்ண வைப்பாங்க. அண்ட் அதே மாதிரி சஞ்சீவ் பல்யான் சாருக்கு தெரிஞ்சு போச்சுங்க இந்த பிளேயர்ஸுக்கு பொட்டன்ஷியல் இருக்குது, டேலண்ட் இருக்குன்னு. நம்மளே போன சீசன் பார்த்துருந்தோம். கம்பேரிட்டிவ்லி மோஹித்தை கம்பேர் பண்ணுறப்ப அனுஜ் கோவடே அண்ட் நம்ம ஆஷிஷ் இந்த 2 பிளேயருமே ப்ராமிசிங்கான பர்ஃபார்மன்ஸை லாஸ்ட் சீசன் கொடுத்துருந்தாங்க.
அண்ட் அதே மாதிரி நம்ம சஞ்சீவ் பல்யான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்கிட்ட ஆக போகுது. அதாவது போன சீசன் முடிஞ்சவொடனே சஞ்சீவ் பல்யானை சைன் பண்ணி எடுத்துட்டாங்க. அனௌன்ஸ் பண்ணது தான் கொஞ்சம் லேட்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் தமிழ் Thalaivas டீம் நிறையவே ட்ரைனிங் செஷன் வச்சாங்க, ப்ராக்டிஸ் செக்ஷன் வச்சாங்க. என் தமிழ்நாட்டிலே ஒரு 2-3 டோர்னமெண்ட்டில் வந்து ப்ளே பண்ணியிருந்தாங்க நம்ம பி டீமை வச்சு. அதில் அந்த கவர் பொசிஷனை கூட்டு போயிருந்தாங்க. ஸோ அங்கே எல்லா இடத்துலையும் சஞ்சீவ் பல்யான் இந்த கவர் பிளேயர்ஸை வாட்ச் பண்ணியிருக்காரு. இவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, இவங்களோட அட்வான்டேஜஸ் என்ன, வீக்னஸ் என்னன்னு எல்லாத்தையும் பார்த்துருக்காரு. அதை பார்த்துட்டு தான் இவங்க மேலே நம்பிக்கை வச்சு இப்போ தமிழ் Thalaivas டீம் ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதனால தான் இவங்க மேலே நம்பிக்கை வச்சு ஆப்ஷனில் எந்த கவர் பிளேயர்ஸையும் பெருசாக எடுக்கலை. ஸோ கண்டிப்பாக நம்பலாம், இவங்க ஒன்றும் பெருசாக சொதப்ப மாட்டாங்கன்னு. அண்ட் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, ப்ரோ கபடி சீசன் 9ல் நம்ம டீம் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருந்தாங்க கவர் பொசிஷனில். அதுக்கு காரணம் அந்த சீசனில் தான் தமிழ் Thalaivas டீமோட ரைடர்ஸ் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி தமிழ் Thalaivas டீமோட டிஃபென்ஸுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் கொடுத்துருந்தாங்க. அண்ட் அந்த ஒரு மொமெண்டத்துலேயே தமிழ் Thalaivas டீமோட கவர் பொசிஷனும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சாங்க கான்ஃபிடென்ட்டாக. ஸோ இந்த சீசனும் தமிழ் Thalaivas டீமோட ரைடிங் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த கவர் பொசிஷனும் கார்னர் பொசிஷனும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ பெருசாக இதை போட்டு குழப்பிக்க தேவை கிடையாது. தமிழ் Thalaivas டீம் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. தமிழ் Thalaivas டீமோட கவர் பொசிஷனை பொறுத்த வரைக்கும் லெஃப்ட் கவர் பொசிஷனில் ஆஷிஷ் ப்ளே பண்ணுவார், ரைட் கவர் பொசிஷனில் ரோனக் ப்ளே பண்ணுவாங்க. மேக்ஸிமம் இந்த 2 பிளேயர்ஸ் தான் இருப்பாங்க. இவங்களுக்கு பேக்கப்பாக இருக்க போகிறது ஆஷிஷ்க்கு நம்ம அனுஜ் கூட இருக்கார். அனுஜ் கூட லாஸ்ட் சீசன் நல்லா தான் ப்ளே பண்ணியிருந்தார். மேபி அவர் கூட ஸ்டார்டிங் 7ல் ப்ளே பண்ணலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆஷிஷே ரொம்ப நல்ல பிளேயர் தாங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷமாக தமிழ் Thalaivas டீமில் இருக்கார். ஸோ கண்டிப்பாக இந்த டைம் அவரை நம்பலாம். அதே சமயம் நம்ம ரோனக்கு பேக்கப்பாக நம்ம தருண் துல் இருக்காரு. இவர் NYP signing மூலமாக எடுத்திருந்தாங்க தமிழ் Thalaivas டீம். ஓகே, இப்போ நம்ம அப்படியே ஃபுல்லாக ஸ்டார்டிங் 7 பார்த்துடலாம். கார்னர்ஸை பொறுத்த வரைக்கும் சாகர் ராத்தி அண்ட் நிதேஷ்குமார் இந்த 2 பிளேயர்ஸ் தான் கார்னர் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க. அண்ட் கவர் பிளேயர்ஸை பொறுத்த வரைக்கும் ஆஷிஷ் அண்ட் ரோனக் இந்த 2 பிளேயர்ஸ் தான் கவர் பிளேயர்ஸாக இருக்க போகிறாங்க. அண்ட் ரைடர்ஸை பொறுத்த வரைக்கும் பவன் ஷெராவத் இருப்பார், அர்ஜுன் தேஷ்வால் இருப்பார் அண்ட் நரேந்தர் கொண்டலா இருப்பார். ஸோ இந்த 7 பிளேயர் தான் தமிழ் Thalaivas டீமுக்கு ஆரம்பத்தில் ப்ளே பண்ண போகிறாங்க. அண்ட் இதில் சப்ஸ்டிடியூஷனில் அப்பப்போ வர்றது நம்ம மொயின் ஷஃபாக்கியா இருப்பார். அண்ட் டிஃபென்ஸில் கார்னர் பொசிஷனில் நம்ம மோஹித் அண்ட் நம்ம அலி ரேசா கலீலி இந்த 2 பிளேயர்ஸுமே கார்னருக்கு பேக்கப்பாக அப்பப்போ உள்ளே வருவாங்க சப்ஸ்டிடியூஷனில். ஸோ ஓகே, இந்த தமிழ் Thalaivas டீம் இந்த சீசன் எப்படி பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க, இந்த ஸ்டார்டிங் 7 ஸ்ட்ராங்காக தான் இருக்கா? நான் இன்னும் இவ்வளோ நேரம் தமிழ் Thalaivas டீம் வேணும், தமிழ் Thalaivas டீமுக்கு வேணும்னே முட்டுலாம் ஒன்றும் கொடுக்கல. உண்மையிலே எங்கள் கவர் பொசிஷனில் சின்ன வீக்னஸ் இருக்க தான் செய்யுது. பட் நம்ம நினைக்கிற அளவுக்கு இது ஒன்றும் ரொம்ப பெரிய பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறதும் ஒரு உண்மை. தமிழ் Thalaivas டீம் ஓரளவுக்கு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணால் அதை மேனேஜ் பண்ண முடியும். ஸோ அதை தவிர ரைடிங்லாம் பிரச்சனையே கிடையாது, நல்லா இருக்காங்க. யாராவது சொதப்பினாலுமே அதுக்கு பர்ஃபெக்டான பேக்கப் இருக்காங்க. ஸோ இந்த ஸ்டார்டிங் 7க்கு நீங்கள் எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட ஸ்டார்டிங் 7ஐயும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you for வாட்சிங்.